குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வரக குருர் சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. அன்பிற்கினிய ஜோதிட சொந்தங்களுக்கும் எனதருமை பெருமார்களுக்கும் எனது மதிய நேர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இரண்டு கிரக பெயர்ச்சிகள் நடைபெற உள்ளது. முதலாகவே சொல்லக்கூடிய பெயர்ச்சி இந்த ராகு கேது பெயர்ச்சி, இரண்டாவதாக சொல்லக்கூடிய பெயர்ச்சி இந்த குரு பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். முதலாகவே சொல்லக்கூடிய ராகு கேது பெயர்ச்சியாகப்பட்டது இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டாகிய இன்று சனிக்கிழமையாகிய இன்று மாலையில நாலு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு ராகு பகவானாகப்பட்டது தன்னுடைய மீன ராசி, அதாவது தற்பொழுது இருக்கக்கூடிய மீன ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசிக்க போகிறார், அதாவது பெயர்ச்சியாக போகிறார். இந்த கேது பகவானாகப்பட்டது அதாவது கன்னிய ராசியில இருந்து சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாக போகிறார். இந்த பெயர்ச்சியினால் நம்ம என்னென்ன செய்யலாம், இல்ல வேற எதனா பரிகாரங்கள் எதனா செய்யலாமா அப்படின்னு பார்க்கும்பொழுது, அதாவது இன்று மாலையில நாலு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு அப்பால் அனைவரும் அருகாமையில இருக்கக்கூடிய நவகிரக கோவில், அதாவது நவகிரக கோவில்னு சொல்லலாம், சிவன் கோவில்ல இருக்கக்கூடிய நவகிரக சிலைக்கு ஐந்து நெய் விளக்கு, ஐந்து நெய் விளக்குல கொள்ளு கொள்ளு ஏன்னா ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் உரிய நவ நவதானியங்கள். ஆதலால் அந்த நவதானியத்தை அந்த நெய் விளக்கின் மீது தூவி விட்டுட்டு நாலு மணி இருபத்தி எட்டு நிமிடத்திற்கு அப்பால் நெய் விளக்கு அந்த நவகிரக சிலைக்கு ஏத்திட்டு ராகு பகவானும் கேது பகவானும் இருக்கக்கூடிய அந்த நவகிரக சிலைகளில் இரண்டு கிரகங்களின் முன் முன்னாடி அந்த நெய் விளக்கை ஏத்திட்டு ஒன்பது முறை ஒன்பது முறை அந்த நவகிரக சிலையை சுத்திட்டு வருவது நல்லது. அதை சுத்தி முடிச்சிட்ட பிறகு இந்த அடுத்ததாக கால பைரவரை வழிபாடு செய்துட்டு வருவது நல்லது. நன்றி, வணக்கம்.